இந்த மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில தொடங்கின நாளிலிருந்து இந்த நாள் முடிவதற்கு முன்பு வரைக்குமே இவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான துன்பங்களும் கஷ்டங்களும் தாங்க அதிகமா இருக்கு. இந்த மீனராசிக்காருடைய மனசுல இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையாக யார்கிட்டையும் சொல்ல முடியலங்க. இந்த மீனராசிக்காரர்கள் என்னதான் மத்தவங்க மேல பாசமும் அன்பையும் அரவணைப்பையும் அதிகமா காமிச்சாலும் இந்த மீனராசிக்காரர்கள் செய்வது போல, மீனராசிக்காரர்கள் இருப்பது போல இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமும் நடப்பது கிடையாதுங்க. இந்த மீனராசி ஒண்ணு நினைச்சா உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது வேற ஒரு தான் இருக்கும், வேற ஒரு முழுமையான மாற்றமாக தான் இருக்கும். இப்போ வரைக்கும் இந்த மீனராசிக்காரர்கள் தம் வாழ்க்கையில படாத துன்பங்கள் கிடையாது. ஏன்னா யாரை நம்புறது, யார் நல்லவங்க, யார் நமக்கு உதவி செய்வாங்க, யார் நமக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுப்பாங்கன்றது மிகப்பெரிய குழப்பம் தான் இந்த மீனராசிக்காரர்களுக்கு. இந்த மீனராசிக்காரர்கள் மற்றவங்களை அதிகமா நம்புவாங்கங்க. மற்றவங்களுக்கு உதவிகள் தேவைப்பட்டா ரொம்ப உதவிகளை செய்வாங்க. தான் கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை தன் குடும்பத்துக்கு கொடுக்குறாங்களோ இல்லையோ, மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற எண்ணத்துல மற்றவங்களுக்கு தானத்தை ரொம்ப அதிகமா செய்யக்கூடிய நபர்கள்னா அது இந்த மீனராசிக்காரர்கள் தான். இவர்கள் போல யாருமே மற்றவங்களுக்கு உதவிகள் செய்வதற்கு முன் வரவே மாட்டாங்கங்க. அது மட்டும் இல்ல, இந்த மீனராசினுடைய உடல் ஆரோக்கியம் என்பது கொஞ்சம் எப்படி சொல்றதுன்னா நோய் வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு நாள் உடல் ஆரோக்கியம் தான் சொல்லணும். ஏன்னா இவங்க நல்லா சீரா நல்லாதான் இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சிறு நாட்கள்லேயே உடலுக்குள்ள ஒரு நோயினால பாதிப்பு, பதட்டம் என்பது அதிக அளவில் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு இப்ப வரைக்கும். இவங்க உடல்ல தேறிட்டோம், உடல் பிரச்சனை எல்லாம் நீங்கிருச்சு அப்படின்னு நினைச்சால் கூட இவர்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு விஷயத்துல முழுமையான மாற்றங்கள் என்பது ஏற்படலைங்க. உடல் பிரச்சனை அப்படியே எப்படி சொல்றதுன்னா நீங்க மாதிரி இருக்கும், ஆனா மறுபடியும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்பது ஏற்படதான் ஆரம்பிக்குது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. இப்போ வரைக்கும் இன்னைக்கு தீந்துரும் நாளைக்கு தீந்துரும் அப்படின்னு நம்பி நம்பி ஏமாந்த நபர்கள் தான் இந்த மீனராசிக்காரர்கள். ஆனா என்னமோ தெரியலங்க, அந்த கடவுளே உங்களுக்கு அனுகிரகம் கொடுத்துட்டார். உங்களுடைய அந்த வாழ்க்கையவே முழுமையாக மாற்றி நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நீங்க இழந்த விஷயங்கள் என்பது பல மடங்கு அதிகம்தான். ஆனா உங்களுடைய வாழ்க்கையில கிடைச்ச விஷயங்கள் என்பது குறையும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக தீர்ந்து முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார்கள் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. அப்படி என்ன சாமி நல்லது நடக்க போகுதுன்னு கேக்குறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுது, எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களும் நன்மைகள் நடக்க போகுதுன்றதை நீங்க தெள்ள தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரி, மீன ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில எங்க தெரியுமா ஆரம்பிக்குதுங்க? இது நாள் வரைக்கும் நீங்க யார் யாரையும் நம்பி உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விதமான இடங்களுக்கு சென்று பெரிய அளவுல ஏமாற்றத்தையும் தேவையில்லாத குழப்பங்களையும் சந்திச்சிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காதுங்க. இந்த மீனராசிக்காரர்கள் எண்ணி ஒரு சில தினங்களிலேயே மிகப்பெரிய மாற்றத்தை பார்க்க போகிறாங்க. இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில செல்வத்தாலான பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரப்போகுதுங்க. இந்த மீனராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களை ஐயோ என்னுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டம் இருக்குதே அப்படின்னு நினைச்சு கவலைப்படவோ இல்ல வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு காலங்கள் ஏற்பட்ட அந்த சின்ன சின்ன செல்வ பிரச்சனையிலிருந்து மிகப்பெரிய அளவிலான செல்வ பிரச்சனைகள் வரைக்கும் முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்கும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில.
இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் தன்னை நம்பி இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு ரொம்ப பெருமிதமா நினைச்சுக்கிட்டு இருந்தீங்களே, அதற்கான எல்லா வாய்ப்புகளும் கிடைக்கும். அதிர்ஷ்டம் என்பது கொஞ்சம் அதிகமாகவே இருக்க போகுதுங்க இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. வருகின்ற காலங்கள்ல எதிர்பார்த்ததையும் தாண்டி செல்வம் என்பது உங்களுடைய வீட்டுக்கு வந்து சேரும். உடல் சார்ந்த பிரச்சனைகள் முழுவதுமாக தீரப்போகுது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. முக்கியமா இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்கினாலே பெரிய பிரச்சனையா இருக்கு சாமி, தொழில் தொடங்கி லாபமே இல்லை, தொழில் தொடங்கினாலே ஏதாவது மறுபடியும் பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்கு, நான் என்னுடைய முழுமையான மனசாராக தான் தொழில் தொடங்குறேன், என்னால உழைக்க முடியும், என்கிட்ட அந்த வலு இருக்குன்றதுக்காக தான் நான் தொழில் தொடங்குறேன். ஆனாலும் கூட ஏதோ ஒரு சிலரை நம்பி என்னுடைய வாழ்க்கையில அந்த தொழில மிகப்பெரிய ஏமாற்றத்தை தான் நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப வரைக்கும் இந்த தொழில லாபமே இல்லை சாமி அப்படின்னு வருத்தப்பட்டிருக்கீங்களே. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து முழுவதுமான மாற்றங்கள், தீர்வுகள் என்பது கிடைக்கும். இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் சொல்றாங்க, இவங்களுடைய வாழ்க்கையில நிதானமா எடுத்திருக்கக்கூடிய முடிவுகள் இவங்களுடைய வாழ்க்கையில எதுலையுமே பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுக்கல. அவசரமா செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இவங்களுடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் எதுவுமே உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போறது கிடையாது. இந்த மீனராசிக்காரர்கள் எதையெல்லாம் இழந்துட்டு தொலைச்சிட்டோம்னு நினைச்சாங்களோ அது எல்லாமே மறுபடியும் இவருடைய வாழ்க்கையில இவங்களுக்கானதாகவே மாறுங்க. கணவன் மனைவி வாழ்க்கையில நிறைய பிரச்சனை இருக்கு சாமி, சந்தோஷமா மகிழ்ச்சியாவே இருக்க முடியல, யாரை நம்புறதுன்னு தெரியல. ஏன்னா அவங்க நான் நம்புறேன் அப்படின்ற போது அவங்க என்னை எளிமையா ரொம்ப எளிமையா ஏமாத்துறாங்க. இனி நான் யாரை நம்ப போறேன்னு எனக்கே தெரியல சாமின்னு கஷ்டப்பட்டீங்களே. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். மீனராசிக்காரர்கள் இனி யாரை பார்த்தும் பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. கணவன் மனைவி வாழ்க்கையில சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் நான் சொல்றேங்க, இவங்க தன் குடும்பத்து மேல அதிகப்படியான அக்கறையை வச்சிருந்தாங்க. ஆனா என்ன நடந்துச்சு அப்படின்னா இவங்களை மேலேயே இவங்களையே அதிக அளவுல தரைக்குறைவா பேசக்கூடிய நிலைமைங்கிறது ஏற்பட்டுச்சு. ஆனா இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இருக்காது. உங்களுடைய குழந்தைகள் படிப்புலையும் சரி, நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சரி மாற்றங்கள் என்பது ஏற்படும். குழந்தைகள் நல்லா படிச்சு முன்னேறுவாங்க. அது மட்டும் இல்ல, உங்களுடைய பிள்ளைகளுடைய உடல் அளவுல ஒரு சில நோய்கள் அப்படின்றது பரவிக்கிட்டே இருந்திருக்கும். உபாதைகள் மூலியமா நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய பிள்ளைகளை பார்த்து. அது மட்டும் இல்ல, நீங்க வேலை போகிற காசு எல்லாமே உங்களுடைய உடல் சம்மந்தப்பட்ட, அதாவது உங்களுடைய பிள்ளைகளுடைய உடல் சம்பந்தப்பட்டதுக்கு மிகப்பெரிய அளவுல செலவு காமிச்சிடும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது எல்லாமே நீங்கி நல்லது நடக்க போகுது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. இனி உடல் அளவுல எந்த ஒரு நோயும் இவருடைய பிள்ளைகளை தாக்க போறதுக்கான வாய்ப்புகள் என்பது இல்லைங்க. முழுமையான மாற்றங்கள், உடல் அளவுல நன்மைகள், சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்க போகுது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. இந்த மீனராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு நல்லது நடக்கும்ன்றதுக்காக தான் கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை கூட மத்தவங்களுக்காக எடுத்து கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே இல்லைங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன துயரங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில சொர்க்க வாசலை மிதிக்க போறாங்கன்றதாங்க சொல்ல முடியும். ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய எல்லாமே மாற்றத்தை கொடுக்க போகுது. தொழில நல்ல லாபம் இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். சக ஊழியர்களிடமே பாத்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத குழப்பங்களும் சண்டைகளும் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கு, அதுவும் அடிக்கடி. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீர்ந்து நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்ப்பார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். மீனராசினுடைய வாழ்க்கையில தொல்லைகள் இல்லாத வாழ்க்கையாக வாழப்போகிறார்கள். காதல் திருமணத்தில் இருக்கக்கூடிய மீனராசினுடைய வாழ்க்கையில நல்ல சந்தோஷங்கள் ஏற்படும். குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்படவோ கவலைப்படவோ வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. இதற்கு முன்பு உங்களிடம் பல நாட்களுக்கு முன்பு, பல மாசங்களுக்கு முன்பு வாங்கின செல்வம் இன்னைக்கு கிடைக்கும் நாளைக்கு கிடைக்கும்னு உங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களிடமிருந்து நீங்க என்ன செல்வத்தை கொடுத்தீங்களோ, எந்த அளவுக்கு அதிகமான செல்வத்தை கொடுத்தீங்களோ அது எல்லாமே திருப்பியும் உங்களிடம் உங்களுக்கானதாகவே வந்து சேரப்போகுது. ஏன்னா இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு மிகப்பெரிய எண்ணத்துல எண்ணத்துல அதாவது நமக்கு நல்லது நடக்கலாம்னு பரவாயில்ல, மத்தவங்க சந்தோஷமா இருக்கணும், அவங்களுக்கு தேவையான விஷயத்த நம்ம செஞ்சு கொடுக்கணும்னு எப்பவுமே அதிகப்படியா நினைப்பாங்க இந்த மீனராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல அவர்கள் நினைத்தது போல எல்லாமே மாற்றத்தை பார்க்க போகிறார்கள் இவர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துயரங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்கி நல்லது நடக்கும், சந்தோஷங்களாக வாழப்போகிறார்கள், சந்தோஷமாக வாழப்போகிறார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். ஆனா ஒரு விஷயங்க மீனராசிக்காரர்களுக்கு நான் தெளிவா சொல்லிக்கிறேன், யாரையும் எப்போதும் கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள். நீங்க எப்போது பார்த்தாலும் மத்தவங்க மேல அதிகப்படியான நம்பிக்கையும், அவங்க சரியானவங்க தான்ப்பா, அவங்க நம்மளை ஏமாத்த மாட்டாங்கப்பா நீங்க நினைக்கும் போது எல்லாமே ஏமாந்துருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது இந்த மீனராசிக்காரர்கள் முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்களை கண்மூடித்தனமாக நம்பாமல் கொஞ்சம் தவிர்த்துப்பது சிறந்ததாக இருக்கும். நீங்க மத்தவங்களை நம்புறது தப்பு இல்லை, ஆனா கண்மூடித்தனமாக நம்பி அவங்க சொல்றதுக்கெல்லாம் மூக்குட்டி உங்களுடைய வாழ்க்கையவே நீங்களே பாத்தீங்கன்னா அப்படியே குழியில, அதாவது பாழாங்குழியில தள்ளிவிடக்கூடிய நிலைமைங்கிறது ஏற்பட்டிருக்கு இப்போ வரைக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது அப்படிப்பட்ட விஷயம் நடக்கக்கூடாது, பிரச்சனைகளை பெருசாக்கி சிக்கிக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடிய இந்த மீனராசிக்காரர்கள் முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்க கிட்ட இருந்து தள்ளி இருப்பதும் மத்தவங்களை நம்பிக்கிட்டு இருப்பதும் இல்லாமல் கொஞ்சம் தெளிவா கொஞ்சம் முடிவுகள் எடுப்பதும் இருந்தால் நல்லதா இருக்கும். உங்களுடைய குடும்பத்தார்கள் கூட இருக்கட்டும்ங்க, உங்களுக்கு நெருக்கமான சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரிங்க, அவங்க கிட்ட இருந்து ஒரு சில விஷயங்கள்ல இருந்து நீங்க தள்ளி இருப்பது சிறந்ததாக இருக்கும். நீங்க மத்தவங்களை நம்புறேன் அப்படின்றதுக்காக அவங்களுக்காக எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துடக்கூடாது. அப்படி செய்வது உங்களுடைய வாழ்க்கை, அதாவது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில தான் துன்பங்களை அதிகமா ஏற்படுத்தி கொடுக்கும். தவிர்க்கணும்னு நினைச்சாங்கன்னா நீங்க தான் புரிஞ்சுக்கிட்டு தெளிவா இருந்துக்கணும். வரக்கூடிய காலங்கள் செல்வத்தை உங்களுடைய வாழ்க்கையில அள்ளி தெளிக்க போறீங்க. அந்த அளவுக்கு நன்மைகள் மாற்றங்கள் என்பது ஏற்படும். கவலைப்படாம நம்பிக்கையோடு இருங்க.